Hi guys, welcome back to my channel. என் பேர் பிரபா. ஸோ வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வேலையில் இறங்கியிருந்தேன். ஸோ அதனால் நம்மளால் வீடியோ போட முடியல. ஸோ வந்து நான் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அதனால் இப்போ நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். கம்பெனிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இடம் வேணும். ஸோ வந்து ஒரு கடை ஒன்று பார்த்து ஓகே பண்ணிட்டேன். ஸோ வந்து கடை வந்து நம்ம வந்து வீட்டிலே பண்ணலாம், இருந்தாலும் பிஸ்னஸ்க்குன்னு தனியாக ஒரு இடம் தேவைப்படும். அதனால் நம்ம வந்து ரெண்ட்டுக்கு ஒரு கடை பிடிச்சிருக்கோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பிஸ்னஸுக்கு தேவை இடம் தான். ஸோ வந்து இடம் ஒன்று பார்த்து அக்ரிமெண்ட் போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சொத்து வரி ரசீதும் வாங்கியாச்சு. அதான் இதில் இருக்குது பாருங்கள், சொத்து வரி ரசீது அக்ரிமெண்ட் போட்டு வாங்கியாச்சு. ஸோ வந்து நம்ம இனிமேல் பிஸ்னஸ் லொக்கேஷனாக வந்து இதுதான் நம்ம காட்டணும். இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பெனி நேமில் ஒரு GST சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும். ஏன்னா GST இருந்தால் தான் நம்ம வந்து எந்த ஒரு பரிவர்த்தனையாக இருக்கட்டும், இல்லை பர்ச்சேஸாக இருக்கட்டும், இல்லை சேலிங்காக இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து இந்த GST நம்பரை வச்சு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அதேமாரி சேல் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு இப்போ இ காமர்ஸ்லலாம் நம்மளுக்கு கம்பல்சரி GST இருந்தால் தான் உள்ளே போகும். இப்போ நம்ம ப்ராடக்டை வந்து நம்ம அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் சேல் பண்ணுறோன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இந்த GST இருந்தால் தான் நம்ம வந்து அமேசானுக்குள்ளே போக முடியும். ஸோ அதனால் நம்ம வந்து GST சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம். பாருங்கள், நம்ம கம்பெனி நேம் போட்டு வாங்கியாச்சு. நம்ம GST நம்பருக்கும் அப்புறம் நம்ம பிஸ்னஸ் டிரான்சாக்ஷனுக்கும் ஒரு கரண்ட் அக்கௌண்ட் தேவை. ஸோ ஒரு கரண்ட் அக்கௌண்ட் நம்ம கம்பெனி பேர்லேயே ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்கான பாஸ்புக் அண்ட் செக் தான் இது பாருங்கள். ஸோ வந்து நம்ம கடைக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம பிஸ்னஸ்க்காக இருக்கட்டும், தேவையான பேசிக் நீடு இது. GST நம்பர், அப்புறம் வந்து நம்மளுக்கு ஒரு கரண்ட் அக்கௌண்ட், அப்புறம் நம்ம என்ன டைப் ஆஃப் பிஸ்னஸ் அப்படின்றதுக்கு ஒரு MSMEல ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க. அதை நம்மளே ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, இதுதான் இந்த உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன். இது சிறு குறு தொழில் முனைவோருக்கான சர்டிஃபிகேட். இது இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் நம்மளுக்கு ஃப்யூச்சரில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து மூணு வருஷம் ஐடி ஃபைல் பண்ணால், GST ஃபைல் பண்ணால் நம்மளுக்கு வந்து இதில் லோன் கூட நம்ம வாங்கிக்கலாம். நம்ம பிஸ்னஸுக்கு தேவையான மிஷினரியாக இருக்கட்டும், இல்லை வந்து பணமாக இருக்கட்டும், நம்ம வந்து இந்த உதயம் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா நம்ம டிக்கில் போயிட்டு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வந்து இதுதான் நம்மளுக்கு கம்பெனிக்கு கடைக்கு தேவையான பேசிக் ரிஜிஸ்ட்ரேஷன். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஓன் ப்ரொடக்ஷனாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக மேனுஃபேக்சரிங் லைசன்ஸ் தேவை. ஸோ அது அந்த எந்த டைப் அப்படின்னா ஃபுட் பிஸ்னஸாக இருந்தால் எஃப்எஸ்எஸ்ஐ தேவை. அதுமாதிரி காஸ்மெட்டிக்னால் நம்மளுக்கு வந்து காஸ்மெட்டிக் லைசன்ஸ் தேவை, ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் லைசன்ஸ். அப்புறம் வந்து நிறைய டைப்பில் ப்ரொடக்ஷன் இருக்குது. ஸோ அது வந்து எந்தெந்த கேட்டகரியில் வருது அப்படின்னு எலக்ட்ரானிக்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து மெக்கானிக்கலாக இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டு, அப்புறம் காஸ்மெட்டிக்னு நிறைய டைப்பில் இருக்குது ப்ரொடக்ஷன். ஸோ அது எந்த கேட்டகரியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைசன்ஸ் வாங்கிட்டு நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணலாம். இவ்வளோ தான் கைஸ் நம்ம கம்பெனி ஓப்பன் பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்டேஷன் அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து காஸ்மெட்டிக் லைசன்ஸ் வாங்கணும். காஸ்மெட்டிக் லைசன்ஸ் வாங்கணும், இல்லை எஃப்எஸ்எஸ்ஐ நம்ம வந்து ரேன் நேச்சுரல்ஸ்னு பேர் வச்சுருக்கோம். ஸோ நேச்சுரலாக என்னென்ன கிடைக்குமோ அதெல்லாம் நம்ம வந்து பண்ணலாம். அது வந்து காஸ்மெட்டிக்காக இருக்கலாம், இல்லை ஃபுட்டாக இருக்கலாம். ஸோ அதுக்கு காஸ்மெட்டிக் லைசன்ஸ் அப்புறம் ஃபுட் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ரெண்டு டைப் ஆஃப் ப்ராடக்ட்டும் நம்ம வந்து நம்ம அமேசானில் செல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் டேரெக்டாகவும் செல் பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு வந்து காஸ்மெட்டிக் லைசன்ஸ் தேவை. ஸோ வந்து காஸ்மெட்டிக் லைசன்ஸ் வந்து நம்ம பேரில் வாங்க முடியாது. டிஃபார்ம் பிஃபார்ம் படித்தவங்க அவங்க பேரில் தான் நம்ம வந்து காஸ்மெட்டிக் லைசன்ஸ் வாங்கலாம். ஸோ வந்து நம்ம ஏரியாவில் வந்து டிஃபார்ம் பிஃபார்ம் யாரும் இல்லை. ஸோ யாரும் இருந்தாங்கன்னா அவங்க பேரில் நம்ம வந்து லைசன்ஸ் வாங்கிக்கலாம். நம்ம கம்பெனியில் அவங்களையும் ஒரு எம்ப்ளாயாக ஹையர் பண்ணி நம்ம வந்து சேர்ந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி நம்ம அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் செல் பண்ணலாம். ஸோ இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிடுச்சு. இந்த ஒரு மாதத்தில் எல்லாமே வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து GST ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வாங்கினது, அதுக்கப்புறம் எம்எஸ்எம்இயில் பதிவு பண்ணது, அதுக்கப்புறம் கரண்ட் அக்கௌண்ட். இந்த மூணும் தான் ஒரு எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அடிப்படையாக தேவைப்படும். ஸோ நீங்களும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மூணு விஷயத்த மறக்காதீங்க. GST, அப்புறம் வந்து உதயம் சர்டிஃபிகேட், அப்புறம் கரண்ட் அக்கௌண்ட். இந்த மூணு இல்லாமல் எந்த பிஸ்னஸும் நம்மளால் பண்ண முடியாது. ஓகே கைஸ், இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் நம்மளே வந்து GST போர்ட்டலில் போயிட்டு அப்ளை பண்ணி வாங்கலாம். இருந்தாலும் அது ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும் புதுசாக பார்க்குறப்போ. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான கரெக்டான டாக்குமெண்ட்டு எல்லாம் தேவையாக நம்ம ரெடியாக நம்ம கையில் வச்சுருக்கணும். நம்மளோட பேன் கார்டு, ஆதார் கார்டு, அப்புறம் வந்து நம்ம ஷாப்போட அட்ரஸ், அக்ரிமெண்ட், அப்புறம் வந்து ஓனரோட டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து GST ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். ஸோ அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாம் நம்ம கையில் ரெடியாக இருக்கணும். இதை வந்து நம்மளே பண்ணுறத விட ஆடிட்டர் வச்சு பண்ணால் பெட்டராக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நிறையா அப்போதைக்கு அப்டேட்டில் இருப்பாங்க. அவங்க மூலியமாக நம்ம வந்து ஈஸியாக GST ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உதயம் ரிஜிஸ்ட்ரேஷனும் அவங்களே பண்ணலாம். இல்லை நம்ம வந்து எந்த ப்ரௌசிங் சென்டராக இருந்தாலும் நம்மளே கூட உதயம் சர்டிஃபிகேட்டு அப்ளை பண்ணி வாங்கிடலாம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கக்கூடியதான் அந்த உதயம் சர்டிஃபிகேட். அப்புறம் பார்த்திங்கன்னா கரண்ட் அக்கௌண்ட்டு. கரண்ட் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்னோடய சேவிங் அக்கௌண்ட் இந்தியன் பேங்க், அதனால் நான் வந்து இந்தியன் பேங்க்லேயே கரண்ட் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணிட்டேன். பிஸ்னஸுக்கு அமேசானாக இருக்கட்டும், இல்லை வந்து மற்ற எந்த டிரான்சாக்ஷனாக இருந்தாலும் நம்ம வந்து கரண்ட் அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணுறது நம்மளுக்கு நல்லது. ஸோ வந்து இதில் உள்ள வரவு செலவு வச்சு தான் நம்ம வந்து ஐடி ஃபைல் பண்ணுறதா இருக்கட்டும், GST ஃபைல் பண்ணுறது எல்லாமே இதில் உள்ள டிரான்சாக்ஷன் வச்சு தான் நம்ம பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இதுலேருந்து நம்மளுக்கு லோன் ஆஃபர் கூட பேங்க் சைட்லேருந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பர்சனல் லோனை விட நம்மளுக்கு வந்து பிஸ்னஸ் லோன் ஈஸியாக அப்ரூவல் ஆகும். நம்ம வந்து கரெக்டாக ஐடி GST ஃபைல் பண்ணாலே போதும். அது வந்து மினிமம் ஒரு டூ இயர்ஸ்க்கு ஃபைல் பண்ணால் போதும். நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரில் இது மூலியமாக நல்ல பெனிஃபிட் இருக்கும்.
ஸோ வந்து இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னா சர்டிஃபிகேட் வாங்கணும். என்ன சர்டிஃபிகேட்னா மேனுஃபேக்சரிங் லைசன்ஸ் வாங்கணும். ஸோ அப்போ தான் நம்மளால் நம்ம மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணி எல்லாேருக்கும் செல் பண்ண முடியும். ஓகே, உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் எதுவும் டவுட்டாக இருந்தாலும் சரி, சர்டிஃபிகேட் வாங்குறதுல எதுவும் டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே கேஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.